நான் ரெடிங்க, போலாமா?
இப்படியா என் கூட வரப்போற?
ஏங்க என்னாச்சு, ஃபர்தா நல்ல இல்லையா?
உன்னை யாரு ஃபர்தா போட சொன்னது? போய் டிஷர்ட்டும் ஜீன்ஸும் போட்டுட்டு வா.
டீ-ஷர்ட்டா?
ஆமா, சென்னையில இருந்துட்டு யாரா ஃபர்தா போடுவாளா? இங்க எல்லாரும் மோடர்னா தான் டிரெஸ் பண்ணுவாங்க.
சரிங்க.
அப்புறம் மறக்காம மேக்கப் போட்டுட்டு வா. இப்ராஹிம்க்கு மனைவினு ஒரு கெத்து வேண்டாமா?
இப்ப ஓகேவா?
மாஷா அல்லாஹ், இப்பதான் பார்க்க செம்மையா இருக்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம். வா ஃபாத்திமா, உட்காரு.
எல்லாரும் மால்க்கு போயாச்சு, நீங்க இன்னும் கிளம்பலையா?
நாங்க ரெடி தான், போலாமா?
ஃபர்தாவே போடாம ரெடின்னு சொல்ற, போய் ஃபர்தா போட்டுட்டு மூஞ்ச கழுவிட்டு வா.
இல்ல, நான் இப்படிதான் வரப்போறேன்.
இப்படியே வா. கணவனுக்கு மட்டும் காட்ட வேண்டிய அழகை எல்லாருக்கும் காட்டப் போறியா? அண்ணே, நீங்களாவது சொல்ல மாட்டீங்களா?
ஃபர்தா போட்டுட்டு வந்த என்ன ஃபர்தா போட வேண்டாம், மேக்கப் போட்டுட்டுவான்னு சொன்னதே அவங்கதான்.
எதுக்கு அப்படி சொன்னீங்க?
மோடர்னா டிரெஸ் பண்ணாதான் கெத்து. இந்த வயசுலே ஆண்டி மாதிரி ஃபர்தா போட சொல்றீங்களா?
வயசானவங்க தான் ஃபர்தா போடணும்னு யார் சொன்னது? பெண்களுடைய அழக மறைக்கதான் ஃபர்தாவே போடுறோம். ஃபர்தாதான் போடணும்னு கட்டாயம் இல்ல. முகம், முன்கை, கால்பாதம் தவிர எல்லா பகுதிகளும் மறையிற மாதிரி லூசா டிரெஸ் போட்டாலே போதும்.
எல்லாம் மறையிற மாதிரிதான போட்டுருக்கா.
லூசா இருக்கணும், எல்லா உறுப்புகளும் வெளியே தெரியற மாதிரி டைட்டா இருக்கக்கூடாது. ஆனா இப்ப யாரும் லூசான டிரெஸ் போடுறது இல்ல, எல்லாமே ஃபிட்டா டைட்டா தான் போடுறாங்க. அதுக்கு ஃபர்தா போடுறதுதான் சிறந்தது.
இப்ப இப்படி போடுறனால என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தமது பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தமது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. அவர்கள் தமது அலங்காரத்தில் வெளியே தெரிபவை தவிர மற்றவற்றை வெளிப்படுத்த வேண்டாம். தமது முக்காடுகளை மார்பின் மேல் போட்டுக்கொள்ளட்டும்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான். இப்படி இறுக்கமான ஆடைகள் அணிந்து, மை போட்டு, லிப்ஸ்டிக் போட்டு தன்னை அலங்காரப்படுத்தி பிறருடைய கவனத்தை ஈர்ப்பது மார்க்கம் தடுத்த செயல். நீங்க மட்டும் அழகுபடுத்தி பார்த்து ரசிக்க வேண்டிய உங்கள் மனைவிய ஊருக்கே அழகுபடுத்தி காட்டி ரசிக்க வைக்கிறீங்களே, உங்களுக்கே இது கேவலமா இல்லையா? அவங்கதான் சொல்றாங்கன்னா உனக்கு எங்க போச்சு அறிவு?
இல்ல, கணவருக்கு கட்டுப்படணும்லா.
அல்லாஹ்வும் அவனது தூதரும் சொன்னதுக்கு மாற்றமான விஷயங்களில் கணவருக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமில்ல. போய் ஃபர்தாவ போட்டுட்டு வா.
சரி.
எனதருமை சகோதரிகளே, உங்களுடைய அலங்காரத்தை மறைத்துக் கொள்ளுங்கள். ஃபர்தாவை இறுக்கமாக அணியாதீர்கள். உங்களுடைய முக்காடுகளை கழுற்றின் மீது சுற்றிக்கொள்ளாமல் மார்பின் மீது போட்டுக்கொள்ளுங்கள். நீங்க நினைக்கலாம் சொல்றவளே கழுத்து வரைக்கும் தான் முக்காடு போட்டுருக்கா, இதுல நமக்கு அறிவுரை சொல்றாளான்னு. நாங்க எடிட் பண்ண யூஸ் பண்ற இந்த ஆப்ல ஹிஜாப் இட்டித்தான் இருக்கு, அதனால தான் இத போட்டிருக்கேன். ஆனா நீங்க உங்களுடைய முக்காடை மார்பின் மீது போட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் எல்லோருக்கும் நேர்வழியளிக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்தூ.